அதுவே வெற்றியின் முதல் படியாக எனக்கு பட்டது. தம்பி ஞானபாரதி வருக, சிறப்புரை தருக.
பிறந்து சிறந்த மொழிகளுக்கிடையே சிறந்தே பிறந்த தமிழே, நான் மீண்டும் இறந்து பிறந்தால் உன்னை மட்டும் மறவாமல் இருக்க அருள்வாயே. இந்த அவையில் வீற்றிருக்கும் அனைத்து மாமனிதர்கள், வருகை தந்திருப்போர், தாய் தந்தையர் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க எனக்கு பேசுறதுக்கு வந்து ஒரு ஆர்வம் வந்து முதல்ல எப்படி வந்ததுன்னா, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம நாராயணமூர்த்தி ஐயா வந்துட்டு எங்க ஊர்ல வந்து ஒரு பட்டிமன்றம் பேசினாங்க. அதை குழந்தைவேல் ஐயா நிகழ்த்தி கொடுத்திருந்தாரு. அந்த பட்டிமன்றத்துல வந்துட்டு ஒரு சிறிய நேரம் தான் அவங்களுக்கு கிடைச்சது. அந்த இருபது மணித்துளிகள்ல வந்துட்டு அவங்க வந்து அந்த மேடையை எடுத்துக்கொண்ட என்னது ஆட்கொண்டு விட்டார் அந்த இடத்துல இருந்த எல்லாரையுமே. அந்த பேச்சு வந்து எனக்கு ரொம்ப பிடித்து போய் நானும் வந்து சின்ன வயசுல இருந்து நிறைய மேடை பேச்சுகள்ல இருக்கிறப்போ மறுபடியும் வந்துட்டு நம்ம மேடை பேச்சு ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு வேண்டுகோள் வைத்தேன். அதற்கு இன்று வாய்ப்பளித்தமைக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று முதல்ல நாமக்கல் tamilsangam மதுரையிலே சங்கம் வைத்து tamil வளர்த்தார்கள். அந்த tamil ஒரு கட்டத்துல வந்து மெல்ல tamil இனி சாகும் அப்படிங்கிற அளவுக்கு tamil வந்துருச்சு. அப்போ வந்துட்டு அதை எப்படி எடுத்துட்டு போனாங்க அப்படின்னா, இப்போ நாமக்கல் வந்து மதுரையில் பிறந்த tamil வந்து இன்றைக்கு நாமக்கல் tamilsangam வந்து இவ்வளவு சிறப்பாக வளர்த்தி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அரங்கம், இவ்வளவு பார்வையாளர்கள் இப்படி இருக்கும் பொழுது மெல்ல tamil இனி சாகாது, மெல்ல tamil இனிச்சாகும் இனிமே வந்து. அப்படி ஒரு நல் பணியை எடுத்து தலைமையேற்றிருக்கும் நம்முடைய குழந்தைவேல் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தங்கம் இந்த வளாகத்துல வந்துட்டு எனக்கு பேசுறதுக்கு வந்து ஒரு ஒரு சிறிய இடைவேளைக்கு அப்புறம் நான் மறுபடியும் பேச போறப்ப எனக்கு மிகுந்த ஒரு சந்தோஷம். ஏன்னா நான் பிறந்தது இந்த தங்கம் மருத்துவமனை வளாகத்துல தான். அடுத்தது ஒரு பள்ளி பருவத்துல போனது ட்ரினிட்டி இதுல போனேன். அப்ப வந்துட்டு அப்ப வந்து ஒரு ஒரு அடுத்த கட்டத்திற்கு நகர்வுக்கு வந்துட்டு சாலமன் பாப்பையா பட்டிமன்றத்துல பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதையும் ஏற்படுத்தி கொடுத்தவர் நம்மளுடைய குழந்தைவேல் ஐயா. இப்பொழுது வந்துட்டு இப்போ ஒரு ஒரு இத்தனை ஆண்டுகள் ஆயிருச்சு, வங்கி பணிக்கு சென்றாச்சு. ஒரு ஐந்து வருடங்கள் இப்பொழுது வங்கியில் துணை மேலாளராக கரூர் வங்கியில் ஃபெடரல் பேங்க்ல இருக்கேன். இப்போ அடுத்தது வந்து மறுபடியும் வந்துட்டு ஒரு இது ஆரம்பிக்கிறப்போ வந்துட்டு தாய் வீடு மாதிரி எனக்கு இப்போ தங்கம் வளாகம் வந்து எனக்கு ஒரு இப்போ மறுபடியும் வந்து எனக்கு ஒரு ஒரு வாய்ப்பை, எனக்கு ஒரு நல் வாய்ப்பை தந்திரமைக்கு மிக்க நன்றி. தலைமை விருந்தினராக வந்திருக்கும் நெடுஞ்செழியன் ஐயா அவர்களுக்கும் வணக்கம். மீண்டும் நாங்கள் இலக்கிய கழகத்தினர் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, வெற்றியின் முதல் படி, இதுதான் நான் இன்னைக்கு பேசுறதுக்கு எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு. வெற்றியோட முதல் படி. வெற்றிக்கு வந்து ஒரு படி வைக்கணும். நாம எல்லாருமே வந்துட்டு எதை நோக்கி வந்து இந்த உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறதுனா வெற்றியை நோக்கி மட்டும்தான் எல்லாருமே ஓடுறோம். வெற்றிக்கு ஒரு முதல் படி வேணும்னா தோல்விதான். தோல்வி இல்லாம வெற்றியோட ஒரு முதல் படியே கிடையாது.
சரி, தோல்வி மட்டும் ஒருத்தனுக்கு இருந்தா போதுமா? இல்ல, வெற்றிங்கிறது வந்து ஒரு முழு சாப்பாடு மாதிரி. அந்த முழு சாப்பாடு நமக்கு வேணும் அப்படின்னா வந்துட்டு அதுல தன்னம்பிக்கை வேணும், ஒரு வைராக்கியம் வேணும், ஒரு வெறி வேணும், ஒரு நம்பிக்கை வேணும். இது கூட தோல்வி வரப்ப வந்துட்டு அதை ஊன்றுகோலாக ஊன்றி நாம் வெற்றியை வந்து மிக சுலபமாக அடைந்து விடலாம். இந்த இதுக்கு வந்து ஒரு சிறு கதைகள், ஒரு சிறு எடுத்துக்காட்டுகளை கூறிக்கொண்டு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். உங்க எல்லாருக்குமே முதல்ல வந்து ஒரு வைராக்கியத்துக்கு வந்துட்டு ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா அந்த வைராக்கியம் வந்து நமக்கு தேவை. ஒரு வெற்றி அடையணும், நம்ம ஒரு ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் நிச்சயமாக வந்து ஒரு வைராக்கியம் வேணும். அதுக்கு வந்துட்டு ஒரு நாயன்மார்ல இருந்தே ஒருத்தரை வந்துட்டு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டு வந்துடலாம். நாராயணமூர்த்தி ஐயா கூறிய கதை தான் எனக்கு அப்பொழுது எனக்கு கண்களில் கண்ணீர் வரவழைத்த கதை அது. கோச்சங்க நாயன் நாயன்மார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு வந்து அவர் வந்து ஒரு நாயன்மார், சிவதொண்டு செய்தார், நாயன்மார்களில் ஒருவராக வந்தார். ஆனா அவங்கள விட அவர் அப்படி வருவதற்கு அவருடைய தாயார் செய்த ஒன்று. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்க வந்து கர்ப்பமாக இருக்காங்க. அப்ப வந்து ஜோசியர்கள், அந்த அரண்மனையில் இருக்கிற ஜோசியர்கள் வந்து சொல்றாங்க, இந்த மணித்துளிகளிலே குழந்தை பிறந்தால்தான் வந்துட்டு அவர் வந்து ஒரு சிறந்த சிவபக்தனாக இந்த நாட்டிற்கும் உங்களுக்கும் நற்பெயரை நிச்சயமாக வாங்கி கொடுப்பார் அப்படின்னு. ஆனா அவங்களுக்கு வந்து ஒரு இரண்டு மணி நேரத்திற்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு வலி வந்துருச்சு. அப்ப வந்து அவங்க வந்து அந்த வலியை கட்டுப்படுத்தணும், என்ன பண்றதுன்னு தெரியல. ஜோசியர்காரங்கிட்ட கேட்கறாங்க, இல்லைங்க நிச்சயமா இந்த மணித்துளிகள்ல பிறந்தாதான் வந்துட்டு அவர் வந்து ஒரு சிறந்த ஆளுமையாக சிவபக்தனாக நிச்சயம் வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்ப வந்து அவங்க என்ன சொல்றாங்க, அங்க இருக்கிற பணியாட்கள் எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு அப்படியே வந்து என்னை கயிற்றில் கற்றி தலைகீழாக தொங்க விடுங்கள். வலி வந்துருச்சு அவங்களுக்கு. கயிற்றுல கற்றி அப்படியே தலைகீழ அப்படியே இப்படி இப்படி தொங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எவ்வளவு ஒரு வைராக்கியத்தை அந்த தாய் தன் மனதுள், இந்த நாட்டிற்கு நான் ஒரு நல்ல மகனை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்று எண்ணி இருந்தால் அப்படியே அப்படியே தலைகீழா தொங்க விட்டுட்டாங்க. ரத்தம் நாணங்கள் அப்படியே வருது, கண்ணெல்லாம் செவந்து போயிருது. அந்த மணித்துளிகள் வரைக்கும் எப்படியோ தாக்கு பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து குழந்தை பிறக்கிறது. கோச்சங்க நா நாயன்மாராக நமக்கு கிடைத்த சிறந்த சிவபக்தனாக இருந்தார். அந்த தாயின் வைராக்கியம்தான் கோச்சங்க நாயனாராக வெற்றி அடைந்து இருக்கிறது. நிச்சயமாக வந்துட்டு அந்த தாயோட ஒரு வைராக்கியம். அதே மாதிரி வந்து நம்ம பார்த்தோம்னா ஒரு தன்னம்பிக்கை வேணும் வெற்றிக்கு வந்து. அடுத்தது வந்து நமக்கு வந்து வெற்றிக்கு வந்து இப்போ ஒரு வைராக்கியம் கிடைச்சிருச்சு, அடுத்து ஒரு தன்னம்பிக்கை வேணும். தன்னம்பிக்கைக்கு வந்து ஒரு கதை சொல்லணும்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்ப நம்ம கிட்ட இருக்கிறவங்க கிட்டயே சொல்லலாம். எலான் மஸ்க் எல்லாருக்கும் தெரியும், உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரராக இப்பொழுது உலகை வளம் கொண்டு கொண்டிருக்கிறார்.
எலான் மஸ்க் வந்துட்டு விண்வெளித்துறையில வந்துட்டு அவருக்கு சாதிக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஒரு ஆர்வம். ரெண்டாயிரத்தி எட்டுல வந்துட்டு ஸ்பேஸ் எக்ஸ் இது பண்றாங்க, ஃபால்கன் சீரிஸ். அதுதான் வந்துட்டு அவர்களுடைய விண்வெளியோட ஏவுகணைகளுடைய பெயர் ஃபால்கன். சரி, அந்த ஃபால்கன் வந்துட்டு என்ன பண்ணலாம், முதல்ல ஏவுறாங்க, அதுக்கு வந்து ஏவுறாங்க, என்ன நடந்திருக்கணும், எல்லாரும் வந்து பரவாயில்ல மேல போயிருச்சு அப்படின்னு இது பண்ணா முதல் முதல் தடவை செய்யறாரு, முதல் அங்க இருக்கிறப்பே வெடிச்சிருச்சு. அடுத்தது சரி இன்னும் கொஞ்சம் முயற்சி பயிற்சி எல்லாம் எடுத்து இரண்டாவது முறை ஏவுறாரு, விண்வெளிக்கு போய் வெடிச்சிருச்சு. சரி, இந்த தடவை விண்வெளிக்கு வரைக்கும் போய் வெடிச்சிருச்சு, அப்ப அடுத்த தடவை நிச்சயமா வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது தடவை போறாரு. மூணாவது தடவை போறாரு, போச்சு, கடல்ல விழுந்துருச்சு. இவர் வந்துட்டு உலகில் தலை சிறந்த ஆய்வாளர்கள் எல்லாருமே அங்க வேலை பார்க்கறாங்க, ஒன்னும் இதாகல. கடைசிக்கு வந்துட்டு அவரு நான்காவது முறையாக ஏவுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். இந்த முறை தோத்துட்டாருன்னா அவர் அவ்வளவுதான், முடிஞ்சது. அவரிடம் பணம் இருந்த பணம், சேர்த்த பணம், எல்லா பணத்தையுமே அதுக்குள்ளார வந்து போட்டுட்டார். சரி, நான்காவது முறை வந்துட்டு வந்தா கண்டிப்பா ஜெயிச்சுதான் ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு போறாரு. அந்த நிறுவனம் வந்துட்டு ஜெயிச்சிருச்சு. அந்த ஏவுகணை வந்து வெற்றிகரமாக வந்து விண்வெளியில் செலுத்தப்பட்டது. இப்போ இதுல இருந்து என்னன்னா, ஒருத்தர் தோத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா வந்துட்டு அந்த தோல்வியை வந்து ஒவ்வொரு முறையும் வந்து அதை ஒரு சிறு சிறு கற்களாக வெற்றியின் முதல் படியில் ஏறுவதற்கு அந்த தோல்வியை ஒரு சிறு ஊன்றுகோலாக நினைத்து அதில் நாம் செய்த தவறுகளை திருத்தி கொண்டு ஏறினால் நிச்சயமா வந்து அந்த வெற்றியை வந்து நமக்கு கிடைச்சிரும். இப்போ அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஓஷோ சொல்லியிருப்பாரு. ஓஷோ வந்து ஒரு இதுல சொல்லியிருப்பாரு, இன்னைக்கு தோத்துட்டீங்களா ரொம்ப மகிழ்ச்சியா இருங்க, போங்க, நல்ல விருந்து சாப்பிடுங்க, நிறைய ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். நீங்க தோத்துட்டீங்கன்னா வெற்றி அடைந்ததை விட நீங்கள் தோல்வி அடைந்து விட்டீர்கள் என்றால் மிகுந்த சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா வந்துட்டு, ஏன்னா இன்னைக்கு நீங்க தோத்துருக்கீங்க. ஏன் தோத்தீங்க? ஏன்னா உங்களுக்கு தெரியாத ஒண்ண புதுசா முயற்சி பண்ணியிருக்கீங்க, அதனால தோத்துட்டீங்க, பரவாயில்ல. நீங்க வந்து அப்ப வந்து இன்னைக்கு வந்து ஒரு புதிதாக ஒன்றை வந்து கை தேர்ந்ததற்காக முதல் படிக்கட்டை எடுத்து வைத்திருக்கிறீர்கள், அதனால தோத்துட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஓஷோ அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ அடுத்தது இப்படி தமிழை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இப்படி வந்து இவ்வளோ ஒரு மனிதர்கள் இருக்கிற சபை, கவி பேரரசு வைரமுத்து வந்து ஒரு கவிதையில வந்து ஒண்ணு சொல்லியிருப்பார். அதாவது நம்ம தெய்வங்கள் எல்லாமே வந்து ஒரு வாகனங்கள் மீது அமர்ந்திருக்கும். அதுக்கு வந்து ஒரு கவிதை சொன்னார். ஒருவன் காளை கொண்டான், ஒருவன் மயில் கொண்டான், ஒருவன் எலி கொண்டான், ஆனால் ஒரு கடவுளும் மனிதனை தன் வாகனமாக வைக்கவில்லை. ஏன்? ஏனால் கடவுளுக்கே தெரியும் மனிதனை வாகனமாக வைத்தால் கடவுளை எடுத்துக்கொண்டு சென்று விடுவான் என்று.
இப்படி வந்து கவிப்பேரரசு வைரமுத்து வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி வந்து ஒரு மனிதனை வந்து எது பக்குவப்படுத்தும்? ஒரு வெற்றி வரும், வெற்றிக்கு வந்து எந்த வழியில வந்து அவன் வெற்றிக்கு செல்ல வேண்டும்? ஒரு நல்ல வழியில தான் செல்லணும். நம்மளுடைய மருத்துவர் ஐயா சொன்னாரு, பொருட்செல்வம் சேர்க்க வேண்டும். நிச்சயமா வந்துட்டு இன்றைய காலகட்டத்துல பொருட்செல்வம் மிக முக்கியம். அப்படி பொருட்செல்வத்தை சேர்க்கும் பொழுது அவன் எந்த தீய வழியிலும் செல்லாமல் ஒரு நல்ல வழியில் ஒரு வெற்றியை ஈற்ற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு இந்த மாதிரி கூட்டம் நிச்சயம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த மாதிரி நாங்கள் இலக்கியகம், நம்மளுடைய நாமக்கல் tamilsangam, ஏன்னா நம்மளுடைய tamil நூட்கள்ல வந்துட்டு எல்லாத்திலையுமே வந்துட்டு எவ்வாறு நல்ல வழியில் நடப்பதுன்னு அப்பயே சொல்லிட்டாங்க, எல்லாமே சொல்லிட்டாங்க. திருவள்ளுவர் வந்து ரொம்ப எளிமையா, ரொம்ப நிறையாலாம் படிக்க வேணாம், ரெண்டே வழியில நான் சொல்லிடுறேன், அந்த ரெண்டு வழியை படிச்சிருங்க, அந்த வழியில செல்லுங்க, நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழியில வந்து வெற்றி கிடைத்து விடும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இந்த நாங்கள் தம் நம்மளுடைய tamilsangam வந்து இந்த ஒரு கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. அடுத்து வெற்றிக்கு வந்துட்டு இன்னொன்னு வந்துட்டு பாரதியார் வந்து சொல்றாரு, பல வேடிக்கை மனிதரை போல வீழ்வேன் என்று நினைத்தாயோ. ஒரு தோல்வி அடைந்த மனிதன் தான் வந்துட்டு அப்ப வந்து ஒரு கர்ஜனை, அந்த பல வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. ஒரு தோத்தவன் இந்த இதை நல்லா கேட்டானா நிச்சயமாக அடுத்த நிமிடமே எழுந்து உட்கார்ந்து கொள்ளும் அளவிற்கு இந்த ஒரு வரியில் அத்தனை ஆழம் இருக்கிறது. இப்போ இதுக்கு ஒரு சின்னதா ஒரு கதை சொல்லணும், ஒரு வெற்றிக்கு வந்துட்டு ஒரு கதை சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். ஒரு நாய் வந்துட்டு ஒரு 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 சிறந்த ஒரு அருங்காட்சியகம் இருக்கு ஒரு ஊர்ல. அந்த அருங்காட்சியகம் பார்த்தோன்னா வந்து முழுக்க முழுக்க கண்ணாடிகளால் செய்யப்பட்ட ஒரு அருங்காட்சியகம். எங்க போனாலும் கண்ணாடி அப்படியே இருக்கும். நிறைய இதெல்லாம் இருக்கு. அப்போ ஒரு நாய் வந்து தெரியாம இரவு முந்தைய அருங்காட்சியகத்தை மூடும் நேரத்தில் ஒரு பின்வழி வழியாக வந்துட்டு அந்த நாய் உள்ள வந்துருச்சு. அங்கிருந்து காவலர் வந்துட்டு அது தெரியாம அவரும் போயிட்டாரு. அந்த நாய்க்கு வந்து தெரியல, இது என்னடா இது நம்மளை சுத்தி இத்தனை நாயா இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அது உழைக்குது. திருப்பி அங்கிருந்தும் ஒரு உழைப்பு சத்தம் கேட்குது, குறைக்குது குறைக்குது, இப்படி குறைச்சிக்கிட்டே இருக்கு. அந்த நாய் வந்து பயந்துருச்சு, என்னடா இப்படி குறைச்சிக்கிட்டே இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில வந்து காவலர் வந்து அதை திறந்து பாக்குறாரு, அந்த நாய் இறந்துருச்சு. இப்ப அந்த நாய் வந்து ஏன் இறந்தது? யாருமே அங்க வந்து அந்த நாயை ஒன்றும் பண்ணல. அங்க ஏதாவது தண்ணி கிண்ணி இருந்திருக்கும், குடிச்சிருக்கலாம். இல்ல ஒரு ஒரே ஒரு இரவு தான் கம்முன்னு படுத்து தூங்கி இருந்தா ஒன்றும் இல்லை. ஏன்னா தன்னால் தான், அதனாலேயே அந்த நாய் இறந்துருச்சு. அதோடைய சொந்த உருவத்தை பார்த்து பயந்து அது இறந்துருச்சு. இப்போ நமக்கு நாம நம்ம மேல வந்துட்டு ஒரு நம்பிக்கை வச்சுக்கணும். எப்பயுமே வந்து நாம வந்து ஒரு நம்ம மேல வந்துட்டு ஒரு நம்பிக்கை வைத்துதான் முன்னேற வேண்டும். நாமளே நம்மளை தடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து நிச்சயமாக வந்து வெற்றியின் பாதையில் வந்து நம்மால் வந்துட்டு போகவே முடியாது.
அடுத்ததாக இன்னொரு கதை சொல்லணும்னா வந்துட்டு, மனிதர்கள் தோல்வியை கண்டு அஞ்சுகிறார்களா? நமக்கு வந்து நிச்சயமா வந்து சிறு வயசுல இருக்கிறப்ப தோத்துட்டோம்னா சரி பரவாயில்ல தோத்துட்டோம். ஆனா ஒரு ஒரு கட்டத்துக்கு போக போக வந்து தோல்வியை பார்த்து அஞ்சு கொண்டே இருக்கிறோமா? பெற்றோர்கள் வந்து நிச்சயமாக குழந்தைகளிடம் அப்படி சொல்லாதீர்கள். இன்னைக்கு தோத்துட்டீங்கன்னா இன்னைக்கு புதுசா ஒண்ணு முயற்சி பண்ணியிருக்கிறப்பா ரொம்ப சந்தோஷம், அடுத்த தடவை திருப்பி இந்த தவறை செய்யாத அளவுக்கு உன்னை நீ மேம்படுத்திக்கல், அப்படிதான் வந்துட்டு நம்ம சொல்லி இது பண்ணணும். இப்போ ஒரு காட்டுல வந்து ஒரு புலி வந்து ஒரு மானை வேட்டையாடுது அப்படின்னா வந்து அந்த புலி வந்து ஒரு மானை துரத்திட்டு போகுது. அந்த புலி வந்துட்டு மானை அடிக்க போறப்ப அந்த மான் எப்படியோ தப்பிச்சு ஓடி போயிருது. அப்போ வந்து அந்த புலி வந்து எப்பயுமே வந்து புலியோ சிங்கமோ வந்துட்டு வருந்துவதில்லை. ஒரு இடத்துல கூட வந்து அந்த புலியோ சிங்கமோ வந்துட்டு இன்னைக்கு ஒரு மானை வேட்டையாடலான்னு போனோம், தப்பிச்சிருச்சு பரவாயில்ல அப்ப அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அழுவதோ இதுவோ கிடையாது. அடுத்த வேட்டைக்கு தயாராகி ஓடிரும். அந்த பக்குவத்தில் நாம் இருந்தோம் என்றால் வெற்றி என்பது எட்டா கனியல்ல, நம்ம அருகில் இருக்கும் ஒரு நல்ல கனி. நிச்சயமா வந்து யாரு வேணாலும் ஒரு வெற்றியாளராக இங்கு திகழலாம். இப்போ நேற்று வந்து ஒரு எங்களுடைய பள்ளி ஆண்டு விழால ஒரு சின்ன கதை ஒண்ணு சொல்லியிருந்தேன். என்னன்னா வந்து சீன மூங்கில் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. வெற்றிக்கும் அதுக்கும் வந்து நிச்சயமாக ஒரு சம்பந்தம் இருக்கு. நம்மளுடைய அடித்தளத்தை எவ்வளவு ஆழமாக அமைத்துக் கொள்கிறோமோ அவ்வளவு நன்றாக உயரும் வெற்றி தான் நமக்கு. அந்த சீன மூங்கில்லாம் பார்த்தோம்னா ஒரு போட்டதுல இருந்து ஒரு சின்ன தளிர், ஒரு குட்டி இலை கூட வராது. அந்த சீன மூங்கில் போட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரு சின்னதா ஒரு இலை கூட ஒரு நாலு வருஷத்துக்கு எதுவுமே கண்ணிலே படாது. விதைச்சமா அப்படின்னு சொல்லி விவசாயிக்கு சந்தேகம் வராத அளவுக்கு அந்த இது இருக்கும். ஆனா வந்து ஒரு ஒரு நாலரை வருஷத்தை தாண்டிருச்சு அப்படின்னா அதோட உயரும் வேகத்தை வந்து யாராலையும் கட்டுப்படுத்தவே முடியாது. தொண்ணூறு அடி வளர்ந்துரும். ஏன், எதுக்காக வந்து நாலரை வருஷம் வந்துட்டு அந்த ஒரு சீன மூங்கில் வந்து எதுக்காக வந்து அவ்வளோ நாள் எடுத்துக்குது? ஏன்னா அது வந்து அதோட வேரை வந்து பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறது. தொண்ணூறு அடிக்கு வந்து ஒரு மரம், ஒரு மூங்கில் மரம் உயர வேண்டும் என்றால் அது நாலரை வருஷம் அதோட வேரை வந்து ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நாமும் வெற்றியை நோக்கி ஓட வேண்டும் என்றால் நிச்சயமாக வந்து இது எல்லாத்தையுமே சந்திப்போம். ஒரு தோல்வி இருக்கும், ஒரு இடத்துல நம்மளுடைய நம்பிக்கை, மொத்த நம்பிக்கையுமே வந்துட்டு கீழே போற அளவுக்கு கூட பயங்கரமா எத்தனையோ சம்பவங்கள் நடக்கலாம். ஆனால் அதை எல்லாமே ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு நம்மளுடைய இலக்கு எதுவோ அந்த இலக்கை நோக்கி நாம் ஓடிக்கொண்டே இருந்தோம் என்றால் நாம எல்லாருமே வந்து நிச்சயமாக ஒரு கடிகாரத்தை போல இருக்கலாம். என்னடா கடிகாரம் மாதிரி இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்னு நினைக்கலாம். கடிகாரங்கள் எங்க இருக்கும்?
கடிகாரம் வந்து ஒரு அறையில இருக்குன்னா ஒரு உயர்ந்த இடத்துலதான் அந்த கடிகாரத்தை வச்சிருப்பாங்க. ஏன் கடிகாரத்தை வந்து ஒரு உயர்ந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னா, அந்த கடிகாரம் எப்பயுமே ஓடிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு கடிகாரமும் ஓடிக்கிட்டே இருக்கிறதுனாலதான் கடிகாரங்களை வந்துட்டு ஒரு உயர்ந்த இடத்துல வந்து வச்சிருக்கும். அந்த மாதிரி நாமளும் நம்மளுடைய இலக்கை மாற்றாமல் ஓடிக்கொண்டே இருப்போமே ஆனால் நிச்சயமாக நமக்கு வெற்றி என்பது கிடைக்கும். இப்போ இறுதியாக நான் வந்து ஒரு இரண்டு கதைகளை சொல்லணும். ஒன்று, நமக்கு கிடைக்கும் வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி என்னும் தேவதை நம் அருகில் இருப்பார். அப்பொழுது அந்த வெற்றி வாய்ப்பு வரப்ப நாம் அதை உதாசீனப்படுத்தினோம்னா அடுத்து நாம் மறுபடியும் ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்கு ஒரு சிறு உதாரணம் வந்து, நிலாவுல முதல்ல கால் வச்சது யார்? எல்லாருக்கும் தெரியும், நீல் ஆம்ஸ்ட்ராங். நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் அந்த ஒரு திட்டக்குழுவோட தலைவரான்னு கேட்டா இல்ல. நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து அதுல வந்து கோ பைலட். அப்ப அந்த திட்டக்குழுவின் தலைவர் யாருன்னு பார்த்தா இன்னொரு எட்வின் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து அதோடைய தலைவர். இப்போ வந்து அந்த எட்வின் யாருன்னு பார்த்தா அவர் வந்து ஒரு பதினோரு வருஷம் பயிற்சி பெற்றிருக்காரு. நிலாவுல நடக்கிறதுக்கு நிறைய பயிற்சிகள், கடுமையான முயற்சிகள் எல்லாமே எடுத்துட்டாரு. இப்போ அங்க விண்வெளி நிலா நிலவிற்கு சென்று விட்டது. அங்க வந்து ஒரு அழைப்பு வருது, எட்வின் அவர்கள் நீங்கள் நிலவில் தரை இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ம் சொல்றாங்க. சரி, நிலவுல தரை இறங்க போறான் அப்படி வந்து அவருக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு. ஐயோ இது என்னன்னு தெரியலையே, நாம பாட்டு கால் வச்சு நமக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா என்னப்பா ஆகுறது, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அங்க இருந்து அடுத்த அடுத்த கட்டளை பிறப்பித்து விட்டது, கோ பைலட்டான நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நீங்கள் தரையிறங்கலாம் அப்படின்னு. அவர் எதை பத்தியுமே யோசிக்கல. நாம வந்த குறிக்கோள் என்ன, நிலவுக்கு மனிதன் காலடி எடுத்து வைக்க வேண்டும். எட்ரா காலைன்னு வச்சுட்டாரு. இன்னைக்கு வரலாற்றுல வந்து அவருடைய பெயர் நிலவில் தரையிறங்கிய முதல் மனிதன். இன்னைக்கு எத்தனை சிறப்புகள் எத்தனை இது வந்தாலும் நிலவில் காலடி எடுத்து வைத்த முதல் மனிதன் யாரு? Neil Armstrong. தனக்கு கிடைத்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டன. ஆனா இப்படி வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்குதா? இப்ப எங்களை மாதிரி இதுக்கு ஆட்களுக்கு வந்து குழந்தை வேலையா வந்து இப்படி ஒரு மேடை அமைத்து கொடுத்து எங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாசமும் வந்து இப்படி ஒரு நல் வாய்ப்பை வழங்கி கொண்டிருக்கிறார். அதற்கு நாமக்கல் தமிழ் சங்கத்திற்கு நாங்கள் மிகுந்த நன்றியும் பாராட்டுகளையும் மிகுந்த கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்தது சார் சொல்றப்ப இறுதியாக ஒண்ணு சொன்னாங்க. நான் வந்து சின்ன குழந்தையா இருக்கிறப்ப தொலைக்காட்சியில வந்து ஒரு பேட்டி, ஒரு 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 இயக்குனர், பிரபலமான இயக்குனர் ஒருத்தர் வந்து பேசுறாரு. அவரு பேசுறப்ப சொல்றாரு, வாழ்க்கையில் வெற்றி பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு பெரிய ஒரு திரைப்பட விழா அது. வாழ்க்கையில வெற்றி பெறத்துக்கு நாம என்ன செய்யணும்? அவர் உடனே யோசிக்கவே இல்லை. வாழ்க்கை அதுல வெற்றி பெறத்துக்கு மனைவியிடம் தோற்று போங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெற்று வருவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே அங்க இருந்ததுல வந்துட்டு எனக்கு இன்னும் சொல்ல நினைவிருப்பது வந்து பாத்தீங்கன்னா, அப்ப ரஜினிகாந்த் அவர்கள் எழுந்து நின்று கை தட்டுறாரு. அப்ப எனக்கு இது புரியவே இல்லை. என்னடா மனைவியிடம் தோற்று போங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடலாம்னு சொல்றாரே, இவர் எந்திரிச்சு நின்று கை தட்டுறாரு, என்னன்னு தெரியல. இப்பதான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சு, இப்போ ஓரளவுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. மருத்துவரையா சொன்னோடனே வந்து நிச்சயமா வந்துட்டு இதுதான் வாழ்க்கையில வெற்றி பெறத்துக்கு வந்துட்டு இது வந்து ஒரு சிறந்த வழி அப்படின்னு சொல்லியும் தெரிஞ்சிருச்சு. ஆக இதுக்கு வந்து நான் ஒரு கேள்வியா கேட்கலாம் தான் வந்தேன். மருத்துவரையா கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டு அதுக்கு விடையும் சொல்லிட்டாரு. இப்ப அனைவருடைய சிரிப்பு புன்முகத்தை பாக்குறப்ப வந்துட்டு நிச்சயமா அது வந்துட்டு வாழ்க்கையில வெற்றி பெறத்துக்கு வந்து அதுவும் ஒரு நல்வழி அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. ஆக இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுக்க கிடை கிடைக்கப்பெற செய்த நாமக்கல் tamilsangத்திற்கு என்னுடைய நன்றி. அடுத்து ஜே கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் வந்து ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, பயம் எங்கே இருக்கின்றதோ பயம் எங்கே இருக்கின்றதோ அங்கே கற்றல் இருக்காது. இப்போ ஒருத்தன்கிட்ட ஒரு பயம் இருக்குன்னா வந்துட்டு அவனால வந்து ஒரு முழுமையாக வந்து ஒரு நூலை கற்கவே முடியாது. அதே போல ஒரு தோல்வி அப்படின்னு ஒரு பயம் நமக்குள்ளார வந்துருச்சு அப்படின்னு பார்த்தோம்னா வந்துட்டு அந்த வெற்றி அப்படிங்கிற ஒரு எதா இடத்த வந்து நம்மளால பிடிக்கவே முடியாது. இதெல்லாம் வந்துட்டு நம்ம தமிழ் அறிஞர்கள் எப்ப சொல்லியிருக்காங்கன்னா புறநானூற்றிலேயே வந்துட்டு ஒரு சிறந்த ஒரு இது வரும். அதுல வந்து ஒரு போர் வீரன் வந்து என்ன செய்யறான் அப்படின்னா, அவனுக்கு ஒரு புண்ணு வந்துருச்சு அப்படின்னா வந்துட்டு அவன் அந்த இடத்துல உட்காந்துட மாட்டான். அந்த புண்ணை வந்து இப்படி இது பண்ணிட்டு அடுத்த முறை இந்த புண்ணு வராம அவனை நாம் எப்படி வீழ்த்த வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பான். இது வந்து எங்கிருந்தோ கிடைத்த கடையில், இதெல்லாம் பழங்காலத்தில் நம்முடைய புறநானூற்றிலேயே இருக்கக்கூடிய ஒரு செய்திகள் தான். அப்பயே வந்துட்டு இவ்வளவு அழகாக எப்பொழுது கூறினாலும் எந்த நிலையில் ஒருவன் துவண்டு இருந்தாலும் அவன் மேலே நோக்கி செல்ல வேண்டும்னு அப்பயே இவ்வளவு அழகாக இடுக்கண் வருகால் நகுக, அவ்வளவுதான். திருவள்ளுவர் வந்துட்டு இதை விட ஒரு ஒரு நம்ம மன அழுத்தம் எது இப்ப எவ்வளவோ இதெல்லாம் வந்துருச்சு. இடுக்கண் வருகால் நகுக, என்ன துன்பம் வந்தாலும் சிரிச்சிருங்கப்பா, அவ்வளவுதான். அப்படி சிரிப்பதற்கும் சிந்திப்பதற்கும் இப்படிப்பட்ட ஒரு அரங்கு நம்மை இங்க நிலாமுற்றம், நிலாமுற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்கு அப்படின்னா, நிலவு வந்து என்ன பண்ணும்? நிலா நிலா வந்து எப்படி ஒளி கொடுக்குதுன்னா, சூரியன் கிட்ட இருந்து ஒளி வாங்கி அதை உள்ள வச்சு அதுக்கப்புறம் இரவுல வந்து நிலா நமக்கு ஒளி கொடுக்குது. அப்ப சூரிய ஒளி வந்துட்டு இப்போ ஓகே சரிவா, சூரியன் வந்து எங்க ஒளி விட்டா இப்ப எரிச்சிருவாராட்டிருக்கு. அதுவும் கரூர்ல வந்து நம்பர் ஒன் நாம இப்ப விட்டா இன்னும் கொஞ்ச நாள்ல கருத்துருவேனாட்டிருக்கு.
அப்படி கரு இப்படி இருக்கிறப்ப அந்த சூரிய ஒளி வந்துட்டு அந்த நிலா அவர் இது உள்ள இழுத்து நமக்கு இரவில் குளிர்ச்சியான ஒரு ஒளியாக கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்படி இந்த நிலா முற்றம் என்ன செய்யறதுன்னா, எத்தனையோ தகவல் என்னென்னமோ இருந்தாலும் ஒரு நல்ல கருத்துக்களை நல்ல பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்து இத்தனை தமிழறிஞர்கள் நம்மை சுற்றி இருக்கிறார்கள் என்று எனக்கு இன்னைக்கு தெரியறப்போ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இப்படி ஒரு அறிமுகம் வந்து நிச்சயமாக அனைவருக்கும் தேவை. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்துட்டு நிலாமுற்றம் வந்து நமக்கு செஞ்சிட்டு இருக்காங்க. இதுவே வெற்றியின் ஒரு முதல் படிதான். அங்கங்க இருக்கிற எல்லோரையும் ஒருங்கிணைத்து இப்பொழுது ஒரு நாமக்கல் தமிழ் சங்கத்தில் வந்துட்டு இப்படி ஒரு நிலா முற்றமாக திகழ்வது வந்துட்டு எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இப்படி எனக்கு வெற்றியின் முதல் படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பை வந்துட்டு நான் தான் தேர்ந்தெடுத்துட்டு சார்கிட்ட வந்து சொல்றேன், சார் ஐயா இந்த மாதிரி நான் வெற்றியின் முதல் படி அப்படின்னு பேசிடுறேன், இந்த மாதிரி இந்த இதெல்லாம் தாங்க நான் இது பண்றேன். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை வந்துட்டு எனக்கு கொடுத்தமைக்கு மீண்டும் நன்றி கூறி, இம்மேடையில் எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறிக்கு முன்னாடி, நாம் எல்லாருமே வந்துட்டு ஒரு வெற்றியாளன் தான். பிறக்கும் பொழுதே நாம் அனைவரும் ஒரு வெற்றியாளன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் பிறப்பதற்கு நம் தாயில் எத்தனையோ லட்சங்கள் கோடிகள் விந்தணுக்களில் ஒருவனாக நீந்தி வந்து அதில் வெற்றி அடைந்து இன்று மனிதராக பிறக்கும் அனைவருமே ஒரு வெற்றியாளர் தான். இப்படி tamil வந்துட்டு நமக்கு நிறைய கொடுத்துருக்கு. தமிழ்ல வந்துட்டு இன்னொன்னு சொல்லணும்னா, எல்லாரும் இட்லி கேள்விப்பட்டிருப்போம். இட்லிக்கு வந்துட்டு ஒரு மற்ற மொழிகளிலிருந்து இந்த சிறப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல. இட்லி அப்படின்னா வந்துட்டு எல்லாரும் மற்ற மொழிகள்ல வந்து ஒரு சொல் இருக்குன்னா அதுக்கு பொருள் இருக்கான்னா தெரியாது, எப்படியோ வந்திருக்கும், இதா இருக்கும். இப்போ ஒரு இட்லி அப்படின்னா இட்டு அவி, அது இதாகி இட்லி ஆயிருச்சு. இப்ப ஐயா சொல்றப்ப கூட சொன்னாங்க வாட்ஸ்அப் புலனம். இப்படி ஒரு சிறப்பு, அதாவது வந்துட்டு நம்முடைய உலகம் எந்த அளவுக்கு மாறிக்கொண்டே இருக்கிறதோ அப்படி வந்து tamil மொழியும் அதற்கு ஏற்றாற் போல மாறிக்கொண்டே இருப்பது. எந்த பழங்கால மொழியிலும் இப்படி ஒரு சிறப்பு இல்லை, இனி வருமானாலும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு தமிழை எனக்கு இங்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு ரொம்ப நன்றி ஐயா. சுசல்ஸ் தீவு போறப்ப எனக்கு ஒரு சீட்டு கண்டிப்பா போட்டுருங்க, நான் கண்டிப்பா வரணும். இந்த ஒரு சிறப்புரையாற்ற எனக்கு இப்படி ஒரு நல் வாய்ப்பு, நல்ல அரங்கம், நல்ல மக்கள், நல்ல மனிதர்கள், மாமனிதர்கள் எல்லோருக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்படி ஒரு வாய்ப்பை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஞானபாரதி. வெற்றியின் முதல் படி.